ஹாய் ஃப்ரெண்ட், ஆறு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா நான் ஆறு முட்டை அவிச்சி வச்சு உரித்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஒரு வாணலை வச்சுக்கோங்க. வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. வாணல் காஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூனு கரண்ட் தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, இலை இதெல்லாம் போட்டு பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுக்கோங்க இஞ்சி பூண்டை. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கோம்ல அதை எல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். ஏன்னா மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் கலருக்காகவும் அந்த டேஸ்ட்டுக்காகவும் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா மூடி வச்சுருங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஏன்னா அந்த மஞ்சள் ஸ்மெல்லுலாம் போகணும் இல்லையா, அதனால் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அஞ்சு ரூபா பாக்கெட்டு சிக்கன் மசாலாவும் மட்டன் மசாலாவும் நான் வாங்கிட்டு வந்துடுங்க. அந்த அஞ்சு ரூபா பாக்கெட் ஃபுல்லாகவே நாங்கள் கொட்டிட்டோம். அதையும் கொட்டிடுங்க. வேறு எந்த மசாலாவும் அதில் கலக்கக்கூடாது. நல்லா கொட்டினதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா அதை வேக வச்சுருங்க. நம்ம முட்டையை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையும் அதில் போட்டு பெரட்டிடுங்க. ஃபஸ்ட்டு பெரட்டினதுக்கு அப்புறமா அதிலே வச்சு முட்டையை உடச்சி விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் முட்டையும் அந்த கருவும் தனித்தனியாக தெரியும். நீங்கள் போடும் போதே முட்டையை அரிஞ்சு போட்டிங்கன்னா எல்லாமே பிரி பிரியாக போயிடும். அப்புறம் அது டேஸ்ட்டு அவ்வளோ தெரியாது. போட்டு எடுத்துங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி நல்லா போட்டு கொத்தமல்லி போட்டு தூவிட்டு இறக்கிடுங்க. இது எங்கள் அண்ணனோட சமையல். என் அண்ணன் ஃபாரினில் இந்த சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அங்கே அவன் இருக்கிற இடத்துல கு குக்கூஸ்னு இருக்கும். அது வந்து சப்பாத்தி மாதிரி இருக்கும். அங்கே வந்து குக்கூஸ் அந்த தொட்டு சாப்பிடுவாங்க இந்த ரெசிப்பியை. எல்லாருக்கும் தெரியுமா எனக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குமா எனக்கு தெரியல. ஆனால் என் அண்ணன் இருக்கிற இடத்துல இது கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு சப்பாத்திக்கு, குருமா என்னது இட்லி, தோசை அது எல்லாத்துக்குமே சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.